தலைப்பு: நரி நிக்கி மற்றும் கிளி பாப்பி நட்பின் மதிப்பு. கதை: ஒரு அழகான காட்டில் நரி நிக்கி என்றொரு சோம்பேறி வாழ்ந்தான். அவன் எதையும் செய்ய விரும்பவில்லை, விளையாடவும் இல்லை, வேலை செய்யவும் இல்லை. அவன் எல்லா நாளும் ஒரே மாதிரியான சோம்பேறித்தனத்தில் கழித்து வந்தான். ஆனால் அவனுக்கு ஒரு நல்ல தோழி இருந்தாள், கிளி பாப்பி. அவள் எப்போதும் சந்தோஷமாக இருப்பாள், இனிமையான பாடல்கள் பாடுவாள். மற்ற விலங்குகளுக்கு உதவ she'd always help other animals happily. ஒரு நாள் நிக்கி ஓடும்போது தவறி கீழே விழுந்தான். அவன் காயமடைந்தான். நடக்க முடியவில்லை, சாப்பிட முடியவில்லை. அவனை யாரும் கவனிக்கவில்லை. அவன் தனியாக மண்ணில் விழுந்தபடியே கஷ்டப்பட்டான். ஆனால் கிளி பாப்பி வந்தாள். அவள் அப்போதே யானை ஆனாவை அழைத்தாள். நம்ம நண்பன் நிக்கி காயமடைஞ்சிட்டான், அவனுக்கு உதவி செய்யணும் என்றாள். யானை ஆனா நிக்கியை தனது தும்பையில் தூக்கி மருத்துவக் குடிலுக்கு அழைத்துச் சென்றாள். அங்கு பூனை மீமோ சாப்பாடு தயாரித்து நிக்கிக்கு ஊட்டினான். அந்த நேரத்தில் நிக்கியின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவன் மெதுவாக சொன்னான், நான் எப்போதும் சோம்பேறியாக இருந்தேன். யாருக்கும் உதவி செய்யவில்லை. ஆனால் என் நண்பர்கள் எனக்காக என்னவெல்லாம் செய்தார்கள். இனிமேல் உங்களுடன் விளையாடுவேன், உங்களுக்கு உதவுவேன். அந்த நாள் முதல் நிக்கி மாற்றம் அடைந்தான். அவனும் நண்பர்களுடன் சந்தோஷமாக வாழ்ந்தான். நீதிக்கதை மரல்: நண்பர்கள் என்பது ஒரு பேராசை அல்ல, ஒரு பெரும் பொக்கிஷம். நாம் மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் அவர்கள் எப்போதும் நம்மை திரும்பக் காப்பாற்றுவார்கள்.